Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா 7 நாள் 7 ராகி வகை ரெசிபியில் இன்றைக்கி 6ஆம் நாள் உடனடியாக செய்யக்கூடிய ragi dosai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். அரை கப்பு போல் அரிசி மாவு, நம்ம இடியாப்ப மாவு இல்லை வீட்லேயே அரைச்ச மாவு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா ரவை, அதாவது உப்புமா ரவை சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 கப் தண்ணி சேர்த்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுருவோம். இந்த தோசை வந்து நம்ம உடனடியாக சட்டுன்னு ஒரு 1/4 மணி நேரத்துலேயே ரெடி பண்ணி செஞ்சிடலாம். டெய்லி வந்து நம்ம இட்லி தோசைன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு நேரம் இது போல் ragi dosai செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப்போ நம்ம இது கூட மற்ற பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து 3 பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் இது கூட விருப்பப்பட்டீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு எது இருந்தாலும் துருவி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 கப் ராகி மாவு, அரை கப் அரிசி மாவு, அரை கப் ரவை, ஈக்குவல் பார்த்திங்கன்னா 2 கப் ஆகுது. 2 கப்புக்கு வந்து நான் 3.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். தோசை பதத்துக்கு இது சரியாக இருக்கும். தோசை வந்து நல்லா நம்ம தண்ணியாக இருக்கணுங்க. ரவா தோசை சுடுவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு மாவு இருக்கணும். பாருங்கள், தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் தொடச்சிட்டு நம்ம இந்த மாவு எடுத்து ரவா தோசை போல் இது போல் ஏகமாக ஊற்றிக்கலாம். அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் எடுத்து மேலே அப்படி விட்டுருவோம். பாருங்கள், ஒரு புறம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். நல்லா வெந்து வரும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. பாருங்கள், ரெண்டு புறமே நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான உடனடி ragi dosai நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் சட்னி இல்லை மல்லி சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் 7 வகை ராகி ரெசிபி இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள்.